ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா, இது மருதாணி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லோராலையும் ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள் வரிசையில இந்த பாடலும் இருக்கு. இந்த பாடல் அந்த படத்துல இடம்பெறாதது ரொம்பவே வந்து பல இசைப்பிரியர்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்திச்சு அந்த நேர காலகட்டங்கள்ல. ஏன்னா அவ்வளவு ஒரு அருமையான பாடல். இந்த பாடலை பொறுத்தவரையில இந்த படத்துக்குன்னு மட்டும் இல்ல, எந்த படத்துல வேணாலும் நாயகியினுடைய அறிமுக காட்சிக்கு இந்த பாடலை வந்து அழகா பயன்படுத்தியிருக்கலாம். அதை ஏதோ ஒரு காரணத்தினால மிஸ் பண்ணிட்டாங்க. பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மேகா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. கூடவே வந்து ஒரு சிறப்பான தகவல் என்னன்னா, அவங்க கேட்டிருந்தது வந்து 3 பாடல்கள் கேட்டிருந்தாங்க. அந்த பாடல்கள்ல வந்து வெளியில வந்து அவங்க கையில இருக்கிறதுனால அதை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் வந்து அவங்களுடைய சொந்த நிறுவனத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால இந்த பாட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அது அனிதா அப்படிங்கிற ஒரு சிங்கர் வந்து பாடியிருந்தாங்க. இது ஜானகியும் பாடியிருக்காங்க, அந்த அனிதாங்கிற சிங்கரும் பாடியிருக்காங்க. புதுமையாக்கப்பட்ட இசையிலையும் அந்த அன்னைக்கு நம்ம கேட்டு ரசிச்ச அந்த இசைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இதுல எது உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படிங்கிறத வந்து மறந்துடாம கமெண்ட்.